ஒவ்வொரு மனிதனும் முற்பிறவியில் செய்த நல்வினைகளுக்கு ஏற்ப இப்பிறவியில் செல்வ வளம், யோகம், தனித்திறமை, சொந்த வீடு, மனைவி, மக்கள், பெருமை, புகழ், ஆரோக்கியத்தோடு வாழ்கின்றன என ஆன்மீக உலகில் சொல்லப்படுவதுண்டு. அதே சமயத்தில் தீவினைகளால் வறுமை, நோய், எதிரி, துயரம், அவமானம் போன்றவற்றை அனுபவித்து வேதனையில் வாழ்கின்றனர் என்றும் கூறப்படுவதுண்டு. இத்துன்பங்களில் இருந்து விடுபட பல ஆலயங்களுக்கு சென்று பரிகாரங்கள் செய்வதன் மூலம் மீண்டும் இழந்த அனைத்தையும் பெறலாம் என்கிறது சாஸ்திரங்கள். ஆனால் எங்கே போவது, எத்தனை கோவில்களுக்கு செல்வது, எப்படி பரிகாரங்கள் செய்வது என குழப்பங்கள் இல்லாமல் அத்தனை தீவினைகளும் நீங்க இந்த ஒரு கோவிலுக்கு போனாலே போதும் என்கிறது இக்கோவிலின் மந்திரங்கள். அப்படி சகல தீவினைகளையும் நீக்கி அருள் தரும் கோவில் காரைக்குடி திருப்பத்தூர் சாலையில் பிள்ளையார்பட்டியில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் வைரவன்பட்டி என்ற ஊரில் வைரவன் சுவாமி திருக்கோவில் என்ற பெயரோடும் வளரொளி நாதர் கோவில் எனும் பெருமையோடும் காட்சியளிக்கிறது. இக்கோவில் திரேதாயுக காலத்தை சேர்ந்தது என்றும் பாண்டிய மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு 14ஆம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டில் குடியேறிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தல வரலாறுகள் கூறுகின்றன. ராஜகோபுரத்தோடு காணப்படும் இக்கோவில் கிழக்கு நோக்கி அமைந்து கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நடராஜர் சபை, அம்மன் சன்னதி, பைரவர் சன்னதி, பரிவார சன்னதிகள், சந்தனம் இழைக்கும் மேடை, இசைத்தூண்கள், பைரவர் தீர்த்தம் என கலை சிற்பங்கள் நிறைந்த கலைக்கூடமாகவே காட்சியளிக்கிறது. கருவறை மூலவர் பழங்காலத்தில் அழிஞ்சி மரத்தின் அடியில் அமைந்திருந்ததாக கூறப்படும் நிலையில் இங்கு சிவபெருமான் பைரவ ரூபமெடுத்து காட்சி தருகிறார். திருக்கோவிலில் வளரொளி நாதரும் பைரவரும் அருகருகே சந்நிதி கொண்டிருக்கும் நிலையில் 3 கண்களுடன் கைகளில் சூலத்தோடும் உடுக்கை, கபாலம், பாசம் போன்றவற்றை ஏந்தியும் காலில் சிலம்பம், மார்பில் தலைகளால் ஆன மாலையும் அணிந்து கோரை பற்களும் செஞ்சடையும் கொண்டவராக பைரவர் காட்சியளிக்கிறார். 3 புதன் சனிக்கிழமைகளில் இக்கோவிலுக்கு சென்று பைரவ தீர்த்தத்தில் நீராடி பைரவரை வழிபட்டு கோவிலின் பின்புறம் உள்ள ஏறு அழிஞ்சில் மரத்தை வலம் வந்து வணங்கினால் முற்பிறவியில் செய்த தீவினைகள் மன்னிக்கப்பட்டு இழந்த செல்வத்தையும் புகழையும் மீண்டும் பெறலாம் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவிலின் மற்றொரு சிறப்பாய் வடிவுடையம்மன் மற்ற கோவில்களில் உள்ள அம்மன்களை விட காது பெரிதாக காணப்படுவதோடு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இரவு வடிவுடையம்மனை வணங்கி அங்கேயே தங்கியிருந்து மறுநாள் உச்சி பொழுதில் பைரவரை வழிபட நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது.
வளரொளி நாதர் இக்கோவிலில் அக்னி சுரூபமாக இருப்பதால் வருடத்தின் 365 நாள்களும் இங்கே நித்திய அக்னி பூஜை நடைபெறுவதோடு இதில் கலந்து கொண்டு வழிபடுவதால் தீராத பீடைகளும் நோய்களும் நீங்குவதோடு திருமண தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கையாகும். இங்கு வளர்ந்து நிற்கும் ஏறு அழிஞ்சி மரம் விதைகள் கீழே விழாமல் உயிர்கள் மீண்டும் இறைவன் வசமாகும் என்பதை உணர்த்துகிறது. உலகில் வேறெங்கும் காண முடியாதபடி கருவறை சுற்று பிரகாரத்தில் ராமர் விஸ்வரூப ஆஞ்சநேயரை வணங்கி நிற்பது போன்ற அதிசய கோலம் எங்கும் காண முடியாதபடி உள்ள காட்சியாகும். இலங்கைக்கு சென்ற சீதாதேவி நலமுடன் உள்ளார் என்ற செய்தியை சொன்ன ஹனுமனை ராமன் வணங்கியதாக வர்ணிக்கப்பட்ட காட்சிகளை இது குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு சக்தியும் தல பெருமைகளையும் கொண்ட கோவிலுக்கு சென்று தீவினைகள் நீங்கி வளமோடு வாழ்வோம், பைரவர் அருள் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சிவகங்கை செய்தியாளர் கலைவாணனுடன் கலைமாமணி நந்தகுமார்.